சேர் இருக்கா? போடுங்க.
ஓம் நமச்சிவாய.
சேர்.
தள்ளுமா, பெருக்குமா, பெருக்கு.
எல்லாம் வல்ல பரம்பொருளை வணங்கி காலையிலிருந்து மிக ஆரவாரமாக பரம்பொருளை வணங்கி காலையிலிருந்து மிக ஆரவாரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அத்தனை பூஜைக்கும் ஒத்துழைத்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பக்த கோடிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை கூறிக்கொண்டு, சில இடத்துல எல்லாம் பேசணும் அப்படின்னா சில பேருடைய அருள் இருக்கணும். இந்த இடத்துல நான் பேசுறதுக்கு எனக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பரம்பொருளையும் வணங்கி, இன்னைக்கு ரொம்ப ஒரு நல்ல நாள் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா தமிழருடைய பண்பாடே இயல், இசை, நாடகம் அப்படின்ற மூன்று விடயங்களை சேர்ந்தது தமிழருடைய பண்பாடு. இசையும் கேட்டாச்சு, நாடகத்துடன் கூடிய கருப்பசாமி ஆட்டத்தையும் பார்த்தாச்சு, இப்ப இயலையும் கேட்கணும்ல. அதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய அத்தனை நெஞ்சங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. பொதுவாவே தொண்டு அப்படின்றது நம்முடைய தமிழர் பண்பாட்டுல மிக முக்கியமான ஒன்று. தொண்டல்லாது ஊதியம் இல்லை, தொண்டல்லாது துணையும் இல்லை, தொண்டு மட்டும்தான் உயிருக்கு ஊதியம் அப்படின்றாங்க. இப்ப தொண்டு அப்படின்னா என்ன, ஏன் இந்த வரி வந்துச்சு, யாரால சொல்லப்பட்டது அப்படின்னு கேட்டா, தொண்டு அப்படின்னு இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய 63 நாயன்மார்கள்ல மிக சீரும் சிறப்பு மிக்க ஒரு நாயன்மார் அப்பூதி அடிகளாரால் சொல்லப்பட்ட வரிதான் இந்த வரி. அதாவது தொண்டல்லாத உயிருக்கு ஊதியம் இல்லை. இந்த உயிருக்கு எது ஊதியம்னு கேட்டா நாம் சம்பாதிக்கிற பணமா, நாம் வச்சிருக்க சொத்து சுகங்களான்னு கேட்டா அது கிடையாது. நாம் செய்யக்கூடிய தொண்டுதான் இந்த உயிருக்கு ஊதியமா இருக்கு. ஏன் அப்பூதி அடிகள் இந்த வரியை சொல்லணும் அப்படின்னு கேட்டா, அப்பூதி அடிகள் நாவுக்கரசரின் பெயரில், அதாவது திருநாவுக்கரசரின் பெயரில் தண்ணீர் பந்தலை அமைத்தவர். அதாவது இந்த தானங்களுக்கெல்லாம் உவனா போட்டவரே அப்பூதி அடிகள் தான். தண்ணீர் பந்தல் அமைச்சு தன்னுடைய பெயர்ல கூட கிடையாது, நாவுக்கரசருடைய பெயர்ல தண்ணீர் பந்தல் அமைச்சு தானத்தை தொடங்கினார். இந்த அன்னதானத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, கண் தானம் கொடுக்கிறோம் அப்படின்னா நான் கொடுக்கணும், ரத்த தானம் கொடுக்கணும்னா நான் கொடுக்கணும், ஏதோ ஒரு தானம் உறுப்பு தானம் பண்றோம்னா நான் கொடுக்கணும். இப்ப அதுல யார் யாரெல்லாம் பயனடைவான்னு பார்த்தா, இப்ப கண் தானம் கொடுக்கறேன்னா ஏதோ ஒரு உயிர் இரண்டு உயிர் பயனடையும், ரத்த தானம் கொடுக்கறேன்னா ஒரு உயிர் பயனடையும், ரெண்டு உயிர் பயனடையும். இந்த அன்னதானம் அப்படின்றது அப்படின்னா
உட்கார்ந்து கேளுங்க.
நான்
சொல்றீங்க, உட்காருங்க.
அன்னதானம் அப்படின்ற ஒண்ணு மட்டும்தான் நான் அப்படின்ற அகந்தையை நீக்கி நாம் அப்படின்ற ஒரு சமுதாய ஒற்றுமையை சொல்லக்கூடிய தானம். அதனால்தான் தானங்களிலே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்றோம். இப்ப தானத்தை பத்தி பேசுறோம்னே நம்முடைய நினைவுக்கெல்லாம் வரக்கூடியவர் மகாபாரதத்துல இருக்கக்கூடிய கர்ணர் தான். கர்ணர் எல்லா தானத்தையும் பண்ணவர். தன்னுடைய கவச குண்டலத்தை தவிர அத்தனையும் தானம் பண்றதுக்கு துணிஞ்சவர். அவர் பண்ணாத தானங்களே கிடையாது. ஆனா அவர் சொர்க்கலோகத்துக்கு போறப்ப கூட அவருக்கு தீராத பசி ஏற்படுது. அப்ப அந்த சொர்க்கலோகத்துல இருக்கக்கூடிய தலைவர் என்ன சொல்றாரு, ஏன் எனக்கு இப்படி பசி வருது, நான் தான் எல்லா தானமே செஞ்சனே. ஏன்னா கர்ணர் எப்படிப்பட்ட தானங்கள் எல்லாம் செய்யணும், எப்படி தானம் செய்யணும்னு சொன்னவர் கர்ணர். அந்த கர்ணருக்கே பசி வருது சொர்க்கலோகத்துல போய். ஏன் பசி வருதுன்னு கேட்டப்பதான் அந்த தலைவன் சொல்றாரு, உன்னுடைய ஆள் காட்டி விரல் எடுத்து வாயில வச்சுக்கோ, உன்னுடைய பசி அடங்கிடும்ன்றார். அவரும் வச்சுக்கிறாரு, பசி அடங்கிருது. கர்ணனோட பசி அவ்வளவு நேரம் அடங்காத பசி அந்த நேரத்துல அடங்கிருது. ஏன் அடங்குச்சுன்னு தெரியல, கர்ணருக்கே தெரியல, என்ன மாயம் என்ன மந்திரம்னு தெரியல. உடனே அந்த தலைவன் கேக்குறாரு, எப்படி என்னுடைய பசி அடங்குச்சுன்னு கேட்டப்பதான் சொல்றாரு, நீ ஏதோ ஒரு நாள்ல எவ்வளவோ தானம் எல்லாம் பண்ணிருக்க, ஆனா அன்னதானம் மட்டும் பண்ணதில்லை. ஆனா ஏதோ ஒரு நாள்ல ஏதோ ஒரு வறியவர் வந்து கேட்டப்ப இங்க அன்னச்சத்திரம் இருக்குன்னு ஒரு ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி சொன்னேன், அதனாலதான் அந்த ஆள்காட்டி விரல் மூலமா உன்னுடைய பசி அடங்கி இருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த தானம்னு பாத்துக்கோங்க. தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம்னார் பாரதி. ஏன், என்ன காரணம்? ஒவ்வொரு மனிதனுக்கும் உயிரை பாதுகாப்பதே இந்த உணவு தான். அப்ப அந்த தானத்தை நாம் வழங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு எத்தனையோ முன்னோர்கள் அன்னதானத்தை பத்தி நம்மளுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மட்டும் இல்ல, அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நாளைக்கு இந்த அன்னதானம் போய்கிட்டே தான் இருக்கும். அதாவது அப்துல் ரஹ்மான் ஒரு கவிஞர் இருக்கிறார், அவர் அழகா சொல்லுவார், ஏற்றி வைத்த விளக்கை விட ஏற்றி வைத்த தீக்குச்சி மிக உயர்வானதுன்னு சொல்லுவார். என்ன காரணம்னா, என்னைக்கோ ஏற்றி வச்சுட்டு போயாச்சு விளக்க, அதை நம்ம தொடர்ந்து பின்பற்றிட்டு வரோமா அப்படின்றதான் பார்க்கணும். இப்ப நாம் கடலூர் மாவட்டத்துல இருக்கோம், நமக்கு யாரோட பேர் ஞாபகத்துக்கு வரும்? தானம்னு சொன்னோனே வள்ளலாருடைய பேர் தான் ஞாபகத்துக்கு வரும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ஒரு பயிர் வாடுறத கூட கண்டு வருத்தப்பட்ட ஒரு மிகச்சிறந்த உள்ளம் யாருன்னு கேட்டா ராமலிங்க அடிகளார் தான். அப்ப வாடிய பயிரை கண்ட போது வாடியவர் வள்ளலார். அப்ப தன்னுடைய மனிதர்கள், சக மனிதர்கள் வாடும்போது சும்மா விடுவாரா? அங்க எப்படி, அதாவது வள்ளலார் கோயிலுக்கு போனா வெறும் வயிற்று பசி மட்டும் போகாது, அறிவு பசியும் போகும். ஞானத்தை வழங்கி உணவையும் வழங்கியவர். பொதுவாகவே அந்த காலத்துல எல்லாம் வந்து மடம்னு இருந்துச்சு.
சத்திரம்னு இருந்துச்சு, மடம்னா தெரியும் உங்க எல்லாருக்குமே. அதெல்லாம் மாற்றிதான் தர்ம சாலைன்னு வச்சார். சத்திரம்னா படுத்து தூங்கிட்டு போறது. என் கோயிலுக்கு வந்து படுத்து தூங்கிட்டு போக கூடாது, சாலைன்னு இருக்கணும், தர்ம சாலை. என்ன காரணம்? நம்ம சாலை எதுக்காக உதவுது? ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறதுக்காக உதவுது. அப்படி என் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு பயணம் செய்வதாக மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போக வேண்டும் அப்படின்றதுக்காக தான் சாலைன்னு வச்சார். தர்ம சாலைன்னு வச்சதுக்கு காரணமே அதுதான். சத்திரத்தை சாலைன்னு மாத்திரவர்களே வள்ளலார் தான். அப்படிப்பட்ட அந்த வள்ளலார் பிறந்த பூமியில நாம் பிறந்திருக்கோம். அதாவது வள்ளலார் அழகா சொல்வார், ஜீவகாருண்யனா எது அப்படின்னா எல்லா உயிரும் நன்றாக இருக்க வேண்டும், அதுதான் ஜீவகாருண்யம். நம்ம போய் துன்புறுத்தாம இருக்கிறது கிடையாது. அந்த உயிருக்கு அன்பு காட்டினாலே போதும், அதுதான் உண்மையான ஜீவகாருண்யன்றார் வள்ளலார். அப்ப என்னென்னலாம் பண்ணா நம்ம ஜீவகாருண்யத்தோட இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, முதல் விஷயம் நம்மளால முடிஞ்ச தானத்தை பண்ணணும். இது கோடை காலம். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்க வீட்டுல எல்லாரோட வீட்லயும் ஒரு குடம் இருக்கும். சாதாரணமா பயன்படுத்துற குடம் இல்லாம இன்னொரு குடம் இருக்கும். எப்பவுமே நான் எல்லா அவையிலுமே பேசும்போது சொல்லுவேன், என் பேச்சை கேட்டுட்டு இங்க இருந்து